நலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் 2026இல் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள். மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள். மக்களே
மைனஸ்.
சமூக நீதி பேசும் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என விஜய் விமர்சனம். மக்களை முழுமையாக நேசிக்கும் ஒரு நல்ல அரசு வேண்டும் என்றும் பேச்சு.
இங்க நம்ம தமிழ்நாட்டில் வேங்கை வயல்னு ஒரு ஊர்ல என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சமூக நீதி பேசுற இங்க இருக்கிற அரசு அதுக்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரியே எனக்கு தெரியலையே. இவ்வளவு காலங்கள் தாண்டி, இத்தனை வருஷங்கள் தாண்டி ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலையே. இதுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள் தான். நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பாதுகாப்புடன் முறையாக முழுமையாக அளிக்கும் மக்களை உண்மையாகவே நேசிக்கிற ஒரு நல்ல அரசு.
அம்பேத்கர் விழாவிற்கு கூட திருமாவளவன் வராதது ஏன் என கேள்வி எழுப்பிய விஜய், கூட்டணி கட்சிகளின் அழுத்தம் நன்றாகவே புரிவதாகவும் பேச்சு.
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு. அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும் நான் இப்ப சொல்றேன், அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கும்.
2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும். நூல் வெளியீட்டு விழாவில் விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேச்சு. தமிழகத்தில் ஒரே ஒரு நிறுவனம் ஒட்டுமொத்த திரைத்துறையை கட்டுப்படுத்துவது எப்படி? உதயநிதி நிறுவனத்தை மறைமுகமாக குறிப்பிட்டு ஆதவ் அர்ஜுனா விமர்சனம்.
எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்பதில் யாருக்கும் சந்தேகம் இல்லை என ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு பேச்சு. அம்பேத்கர் குறித்த புத்தகத்தை அனைவரும் படிக்க வேண்டும் எனவும் வேண்டுகோள்.
நாம் எல்லோருக்கும் தலைவர் அம்பேத்கர் என்பதில் யாருக்கும் சந்தேகமே இருக்க முடியாது. சந்தேகம் இருப்பவர்கள் யாரும் இங்கே வரப்போவதில்லை. அரசமைப்பு சட்டத்தை காப்பவர்கள் ஒரு பக்கம், அழிப்பவர்கள் ஒரு பக்கம் என்று முடிவெளிவர்க்கம். மற்றொரு பக்கத்திலே மனுநீதியா சமநீதியா என்ற கேள்விதான் எழுப்பப்படும். இந்த கேள்விக்கு உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும் என்றால், இந்த புத்தகத்தை நான் உங்களுக்கு வழங்குவதாக அல்ல, அனைவரும் இந்த கருத்து புத்தகத்தை நீங்கள் எடுத்து வாசிக்க வேண்டும்.
கூட்டணிக்குள் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் ஆதவ் அர்ஜுனா பேசி வருவது உண்மைதான் என விசிக தலைவர் திருமாவளவன் பேட்டி. கூட்டணி கட்சியிடமிருந்து தமக்கு எந்த அழுத்தமும் இல்லை என்றும் விளக்கம்.